இலங்கையினுடைய பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் ஆரம்பமாவதற்கு இன்னும் சில மணி நேரங்களே இருக்கின்றது. தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நாடளாவிய ரீதியில் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. யாழ் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் இன்று காலை தெரிவித்திருக்கின்றார். வாக்குப்பட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கும் எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றது. இம்முறை தேர்தலில் தமிழர்கள் யாருக்கு வாக்களிப்பது, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிப்பது, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிப்பது என்ற கேள்விகள் இருக்கின்றது. யாருக்கு வாக்களிப்பது என்று அநேகர் இப்பொழுதே முடிவெடுத்திருப்பீர்கள். சிலருக்கு குழப்பங்கள் இருக்கலாம், அவருக்கா இவருக்கா என்கின்ற குழப்பங்கள் இருக்கலாம். அது குறித்து இந்த காணொலியை பார்க்க போகின்றோம். தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிப்பது, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஒவ்வொரு வாக்காளரும் யாருக்கு வாக்களிப்பது என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பு, அவருடைய தனிப்பட்ட முடிவு. அதில் ஏனையவர்கள் தலையீடு செய்ய முடியாது. ஆனாலும் சுயமாக முடிவெடுக்க முடியாதவர்களுக்கும் குழப்ப நிலையில் காணப்படுபவர்களுக்கும் தெளிவூட்ட வேண்டியது ஏனையவர்களுடைய கடமை. அந்த வகையில் இம்முறை நாடாளுமன்ற தேர்தல் பிரசாரங்களின் போது அதிகமாக பாவிக்கப்பட்ட சில விடயங்கள் அல்லது சொல்லப்பட்ட சில விடயங்களை பார்ப்போமாக இருந்தால் நான்கு விடயங்கள் முன்னிலை பெறுகின்றது. ஒன்று, மாற்றத்துக்காக வாக்களியுங்கள் என்று சொல்கின்றார்கள். அடுத்ததாக தமிழ் தேசியத்துக்காக வாக்களியுங்கள் என்று சொல்கின்றார்கள். இளையவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் கட்சிகள் நிச்சயமாக ஒரு தமிழ் கட்சிக்கே வாக்களியுங்கள் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது தென்னிலங்கை கட்சிகளை புறக்கணியுங்கள் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு யாருக்கு வாக்களிக்கலாம் என்று ஃபில்டர் பண்ணலாம். மாற்றத்துக்காக வாக்களியுங்கள் என்று கூறுகின்றார்கள். அதாவது தெற்கை பொறுத்தவரையில் இம்முறை இந்த இதற்கு முன்னதாக இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஒரு புதிய தரப்புக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது ஆட்சி புடம் ஏறி இருக்கின்றது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார், வழங்குகின்றார். அப்படி இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய மாற்றம் இலங்கையை பொறுத்தவரையில். ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்து கொண்டு வந்த இரண்டு பிரதான கட்சிகளை தவிர்த்து ஒரு தரப்பு புதியவர் ஒருவர் ஆட்சி புடம் ஏறி இருக்கின்றார். எனவே அவருடைய கரங்களை பலப்படுத்தும் முகமாக மாற்றத்துக்காக வாக்களியுங்கள் என்று கூறுகின்றார்கள். அதாவது ஒரு ஆட்சி அதிகாரம் ஜனாதிபதியிடம் இருக்கும் போது பாராளுமன்ற அதிகாரம், ஆட்சி செய்யக்கூடிய பாராளுமன்ற அதிகாரம் இன்னும் ஒரு தரப்பிடம் இருந்தால் நாடுதான் சிக்கல் நிலைமையை எதிர்நோக்கும். எனவே எல்லோரும் ஒன்றிணைந்து ஜனாதிபதியை பலப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் சரியான ஒரு பாராளுமன்றம் அமைய வேண்டும். ஜனாதிபதி பதவியை பொறுத்தவரையில் அவர் விரும்பும் வரையில், அவருடைய பதவிக்காலம் வரையில் அவர் பதவியில் நீடிக்க முடியும். அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையிலும் புதிய ஏற்பாடுகளின் பிரகாரம் நான்கு வருடங்களுக்கு நாடாளுமன்றத்தை கலைக்கவும் முடியாது என்கின்ற அந்த ஏற்பாடும் இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி ஒரு தரப்பாகவும் பாராளுமன்றம் இன்னும் ஒரு தரப்பாகவும் இருக்கும்போது எப்பொழுதும் குழப்பங்களாகவே இருக்கும். அதன் மூலமாக இலங்கையும் இலங்கை மக்களும் தான் அதிகளவில் பாதிக்கப்பட போகின்றார்கள். எனவே மாற்றத்தை நோக்கி தென்னிலங்கை வேண்டுமானால் திரளலாம். ஏனென்றால் அவர்கள் ஜனாதிபதிக்கு வாக்களித்திருந்தார்கள். அதே மாற்றத்தை விரும்பி அவர்கள் ஜனாதிபதியை சார்ந்தவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஏற்பாடுகள் இருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அந்த மாற்றத்தை இங்கு கோருவது அவ்வளவு ஏற்புடையதல்ல, அல்லது மக்கள் அதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் காலங்காலமாக தமிழ் கட்சிகளுக்கு தான் அதிகளவில் வாக்களித்திருந்தார்கள். அதே நேரத்தில் தென்னிலங்கை கட்சிகளை ஆதரிக்கக்கூடிய தமிழர் தரப்புக்குத்தான் வடக்கு கிழக்கில் ஆதரித்திருந்தார்கள். யாழ்ப்பாண தேர்தல் களத்தை பொறுத்தவரையில் தென்னிலங்கை கட்சிகள் எதுவும் நேரடியாக பெரிய அளவில் இங்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. ஏற்கனவே பங்காளி கட்சிகளாக இருந்தவர்கள் எல்லாம் தனித்தனியாக கேட்கின்றார்கள். எனவே தென்னிலங்கை கட்சிகள் நேரடியாகத்தான் களமிறங்கி இருக்கின்றது. அவர்களுடைய பலத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு ஆசனத்தை வெல்வார்கள் என்கின்ற அந்த ஏது நிலை இல்லாமல் இருக்கின்றது. ஆனாலும் இப்பொழுது ஜனாதிபதியை சார்ந்த என்பிபி தேசிய மக்கள் சக்தி சார்பில் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆசனம் பெறக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருப்பதாக பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனாலும் தேர்தல் முடிவுகளை பொறுத்துத்தான் அந்த உண்மை நிலவரம் தெரிய வரும். அப்படியானால் அவர்களுக்கு இங்கு ஒரு கணிசமான ஆதரவு இருக்கு என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே மாற்றம் என்பதை பெரிய அளவில் கட்சிகள் ரீதியாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் எடுக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் யாரெல்லாம் வினைத்திறனாக இருந்தார்களோ இருக்கின்றார்களோ என்று நம்பினால் அவர்களுக்கு வாக்களிக்கலாம், எல்லாவிட்டால் அவர்களை மாற்றலாம். அதுதான் மாற்றமாக இங்கு வடக்கை பொறுத்தவரையில் அல்லது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பார்க்க முடியும். இவர்களால் எங்களுக்கு பிரயோசனம் இல்லை என்றால் அவர்களை விட்டு புதிதாக யாரையாவது தெரிவு செய்யலாம், அது மாற்றமாக அமையும். தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளை அல்லது குழுக்களை சேர்ந்தவர்களுக்கு வாக்களியுங்கள் என்பது இன்னும் ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. இது காலாகாலமாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாகவே இருக்கின்றது. ஆனால் இந்த தமிழ் தேசியம் என்பதை வைத்துத்தான் பலரும் தங்கள் அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மறுப்பதற்கில்லை. அவர்கள் நேர்மையான அரசியலை முன்னெடுக்கின்றார்களா என்றால் அது நூறு வீதம் இல்லை. அது மிக பெரும் கேள்விக்குறிதான். எனவே தமிழ் தேசியத்தை ஆதரிக்கும் அதே நேரத்தில் போலி தமிழ் தேசியவாதிகளை களைய வேண்டும் அல்லது அவர்களை சரியாக இனங்கண்டு புறக்கணிக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனவே போலி தமிழ் தேசியத்தை பேசாத உண்மையான தமிழ் தேசியத்தை பேசுபவர்களை நேசிப்பவர்களை நீங்கள் தெரிவு செய்யலாம். அடுத்து இளையவர்களுக்கு வாக்களியுங்கள் என்பதான கோரிக்கை இருக்கின்றது. இது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமாக பேசுபொருளாக இருக்கின்றது. ஏனென்றால் தென்னிலங்கையை பொறுத்தவரையில் பல முதியவர்கள், பெரியவர்கள், முன்னாள் எம்பிக்கள் ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இம்முறை தேர்தலில் போட்டியிடவில்லை. அவர்கள் போட்டியிட்டால் ஒன்று மண் கவ்வுவார்கள், அல்லவிட்டால் அவர்கள் அரசாங்கத்துடன் இணைந்து செய்யப்பட வேண்டும். ஏனெனில் அவர்கள் நீண்ட காலமாக இந்த அரசியல் அரங்கில் இருக்கின்றார்கள், எம்பிக்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை நோக்கியெல்லாம் ஃபைல்கள் ரெடியாக இருக்கின்றது. எனவே அந்த ஃபைல்கள் எல்லாம் அவர்களுக்கு சிக்கலை கொடுக்கக்கூடும். எனவே அவர்கள் தாங்களாகவே ஒதுங்கிவிட்டார்கள். எனவே தெற்கில் ஒரு மாற்றம் பெரிய அளவில் வரப்போகின்றது. ஆனால் அது இளையவர்களா முதியவர்களா என்று தெரியவில்லை. வடக்கை பொறுத்தவரையில் முதியவர்களை புறக்கணியுங்கள் என்பதாகவே அதிக இடங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனெனில் இங்கு காலாகாலமாக கதிரைகளை சூடாக்கி கொண்டு பலரும் இருந்திருக்கின்றார்கள். தள்ளாத வயதிலும் நடக்க முடியாமலும் பலரும் பாராளுமன்றத்தை அலங்கரித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு காலத்தில் தமிழ் மக்களுக்கு பெரிய அளவில் பங்களித்திருக்கின்றார்கள், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு பங்களித்திருக்கின்றார்கள் என்பதை ஒரு புறம் ஏற்றுக்கொண்டாலும், மறுபுறம் அவர்களுடைய அண்மைய வருடங்களில் அவர்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள் அல்லது அவர்கள் பதவிகளை பிடித்து வைத்துக் கொண்டு என்ன செய்தார்கள் என்பதெல்லாம் கேள்விக்குறி. இம்முறை பல கட்சிகளிலும் அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட போது அவர்கள் புதிது புதிதாக கட்சிகளாகவும் சுயேட்சை குழுக்களாகவும் களமிறங்கி இருக்கின்றார்கள். அவர்களை புறக்கணியுங்கள், புதியவர்களுக்கு வழங்குங்கள் அந்த வாய்ப்புகளை என்பதான கோஷம் இருக்கின்றது. பல கட்சிகளிலும் பல புதியவர்கள் இருக்கின்றார்கள். முதியவர்கள் அல்லது சிரேஷ்டத்துவம் வாய்ந்தவர்களுடன் இணைந்து பல கட்சிகளிலும் புதியவர்கள் இருக்கின்றார்கள். சில கட்சிகளில் புதியவர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள். எனவே இப்படியானவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை இருக்கின்றது. நான்காவதாக தென்னிலங்கை கட்சிகளை புறக்கணியுங்கள். அதுக்கு முக்கிய காரணமாக இருப்பது தென்னிலங்கை கட்சிகளை ஆதரித்தால் அவர்களை தமிழ் மக்களை அடகு வைப்பது, அந்த கட்சிகளுக்கு அடகு வைப்பது போலாகிவிடும். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் சில சட்டமூலங்களை கொண்டு வரும்போது அரசாங்கத்துடன் சேர்ந்திருப்பவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அதற்கு ஆதரவளித்தே ஆக வேண்டும். கடந்த காலங்களில் அரசாங்கத்துடன் இணைந்திருந்த பங்காளி கட்சிகள் என்று சொல்லப்படக்கூடிய வடக்கு கிழக்கு கட்சிகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் அரசாங்கத்துடன் இணைந்து மக்கள் விரோத சட்டமூலங்கள் அல்லது தமிழர்களுக்கு விரோதமான சட்டமூலங்கள் எல்லாம் வரும்போது அதை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் பாராளுமன்றத்தில் கையை தூக்கி இருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக தென்னிலங்கை கட்சி ஒன்றுக்காக வடக்கு கிழக்கிலிருந்து ஒரு தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்பட்டால் அவர் நிச்சயமாக அவர்களுக்கு அடங்கித்தான் போக வேண்டும் என்கின்ற நினைப்பு இருக்கின்றது. மறுபுறத்தே அரசாங்கத்துடன் சேர்ந்திருப்பவர்களால் கடந்த காலங்களில் நிறையவே அபிவிருத்தியை கொண்டு வந்தார்கள் என்பதும் மாற்று கருத்தில்லை. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அரசாங்கத்துடன் சேர்ந்திருப்பவர்களுக்கு தான் அந்த அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக பல அபிவிருத்திகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பது மறுப்பதற்கில்லை. எனவே இங்கு தென்னிலங்கை கட்சியிலே புறக்கணியுங்கள் என்கின்ற கோஷம் முக்கியம் பெற்றாலும் அது நூறு வீதம் பொருந்துமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது இம்முறை தேர்தல் களத்தில், அதுவும் தேர்தலுக்கு பிரச்சாரத்தின் இறுதி நாளன்று ஏறக்குறைய பத்துக்கும் மேற்பட்ட ஊடக சந்திப்புகள் யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்றிருந்தது. அதில் கலந்து கொண்டிருந்த அநேக தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள், சுயேட்சை குழுக்களுடைய வேட்பாளர்கள் வந்து இதைத்தான் கோரிக்கையாக வைத்தார்கள். எங்களை பிடிக்காவிட்டால், எங்கள் கட்சியை பிடிக்காவிட்டால், நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்காவிட்டாலும் இன்னும் ஒரு தமிழ் தேசிய கட்சியினுடைய வேட்பாளரையே உறுப்பினராக தெரிவு செய்யுங்கள் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இது எம் ஏ சுமந்திரனாக இருக்கலாம், ஸ்ரீதரனாக இருக்கலாம், அதே போல மாம்பழத்தில் போட்டியிடக்கூடிய கே வி தவராசாவாக இருக்கலாம், பலரும் சங்கு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய சித்தார்த்தனாக இருக்கலாம், எல்லோருமே இப்படியான கோரிக்கைகளை தான் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இதெல்லாம் முக்கியம் பெற்றிருக்கின்றது. எனவே இவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் செயல்திறனுடன் இயங்கியவர்கள், மக்களுக்காக இயங்கியவர்கள், மக்களுடைய அபிவிருத்தியில் பங்கெடுத்தவர்கள், மக்களுக்காக பேசியவர்கள், செயல்திறனாக பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் செயற்பட்டவர்கள், தீர்வுகள் நோக்கி மக்களை உந்தி தள்ளியவர்கள் அல்லது தீர்வுகளை நோக்கி முன்மொழிகளை அரசாங்கத்திடம் கொண்டு சென்றவர்கள் என்று பல பிரச்சனைகள் தமிழர்களிடம் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்குது. அதற்கான தீர்வுகளை பற்றி பேசியவர்கள் அல்லது தீர்வுகளை பெற்றுக் கொடுத்தவர்கள் என்பதாக கடந்த ஐந்து பத்து வருடங்களில் இப்பொழுது இருக்கக்கூடிய எம்பிக்கள் யாரெல்லாம் முனைப்புடன் செயல்பட்டார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே உங்களுக்கு அவர்களை பிடிக்காவிட்டால் அல்லது அவர்கள் பாராளுமன்றம் செல்வது பிரயோசனம் இல்லை என்று நீங்கள் கருதினால் நிச்சயமாக அவர்களை புறக்கணியுங்கள், அவர்களுக்கு வாக்களிக்காமல் அவர்களை வீட்டுக்கு அனுப்புங்கள். நான் ஆரம்பத்தில் கூறியதைப் போலத்தான் இம்முறை இளையவர்களுக்கு வாக்களியுங்கள், மாற்றத்துக்காக வாக்களியுங்கள், தென்னிலங்கை கட்சிகளை புறக்கணியுங்கள், தமிழ் தேசியத்தின் பால் இருப்பவர்களை ஆதரியுங்கள் என்பதான இந்த கோட்பாடுகளின் அடிப்படையில், இந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் நீங்கள் ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்தால் எல்லா கட்சிகளிலும் இளையவர்கள் இருக்கின்றார்கள். அந்த இளையவர்களில் யாரெல்லாம் கடந்த ஐந்து பத்து வருடங்களாக இந்த அரசியல் பரப்பில் இயங்கிக் கொண்டு காத்திரமாக வினைத்திறனாக செயற்பட்டார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். புதிதாகவும் சிலர் வந்திருக்கின்றார்கள். அது கட்சிகளாக இருக்கலாம், சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், புதிதாகவும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் யாரெல்லாம் தேர்தலை மட்டும் அல்லது எம்பி பதவியை மட்டும் குறிவைத்திருக்கின்றார்கள், யாருக்கெல்லாம் சுய ஒழுக்கம் இருக்கின்றது, யாரெல்லாம் மக்கள் பிரச்சனைக்காக நிற்பார்கள் என்கின்ற அந்த தெளிவெல்லாம் இந்த கடந்த ஒரு மாதம் இரண்டு மாத இந்த பிரசார காலங்களுக்குள்ளேயே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே சுயேட்சை குழுக்களிலும் காத்திரமான இளைஞர்கள், இளையோர், மக்களுக்கான சேவையாற்றக்கூடியவர்கள், ஏற்கனவே அவர்கள் அரசியலுக்கு வராமலே சேவையை செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். எனவே அவர்களை சரியான முறையில் நீங்கள் இனங்கண்டு நீங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு வாக்களிக்கலாம். அதே நேரத்தில் கட்சிகள் சார்பில் பார்ப்போமாக இருந்தாலும் நான் சொன்ன இந்த விடயங்களையும் வைத்துக்கொண்டு நீங்கள் நிச்சயமாக கட்சிகளில் ஐந்து பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த அரசியல் பரப்பில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்காக குரல் கொடுக்கின்றார்கள், மக்கள் போராட்டங்களை முன்னிற்கின்றார்கள், மக்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது அதற்காக வழக்காடுகின்றார்கள். அப்படியானவர்கள் எல்லாம் நிறையவே இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் அவர்களிலும் நீங்கள் தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுக்கு விரும்பியவர்களை இந்த இளையவர்களாக, அதுக்கு மக்களுக்கு தேவையானவர்களாக, மக்களுக்கு அவர்கள் சேவை செய்வார்கள், இவர்களை தெரிவு செய்தால் காத்திரமாக இருக்கும் என்று நினைப்பவர்களை நிச்சயமாக யாழ் தேர்தல் மாவட்டத்துக்கு நீங்கள் தெரிவு செய்யலாம். பார் பெர்மிட் விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்றது. இதை தாண்டி நிறையவே விடயங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல வருடங்கள் இருந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தங்களுக்கான சொத்துக்களை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்களை எல்லாம் மேலே தூக்கி விடுகின்றார்கள். அல்லது அவர்களுக்குத்தான் இந்த பதவிகள், அல்லது அவர்களுக்குத்தான் பல வேலைவாய்ப்புகள் என்கிற விடயங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மக்களுக்கு முன்னால் பேசுவது ஒரு விடயமாகவும் அவர்கள் மக்களுக்கு பின்னால் செயற்படுவது இன்னும் ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இதெல்லாம் இப்பொழுது பல இடங்களிலும் தோலுரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அவ்வாறானவர்களை இனங்கண்டு நீங்கள் நிச்சயமாக இம்முறை தேர்தலில் அவர்களுக்கெல்லாம் அவர்களை புறக்கணித்து அவர்களுக்கெல்லாம் சரியான பாடங்களை நீங்கள் புகட்ட வேண்டும். நீங்கள் தெரிவு செய்யும் ஒவ்வொரு வேட்பாளர்களும் வேட்பாளர்களிலிருந்து நீங்கள் பாராளுமன்றம் அனுப்பக்கூடியவர்களாக நீங்கள் தெரிவு செய்யும் ஒவ்வொருவரும் மணிமணியானவர்களாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.